ஸ்கூல் பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா கடையில் 700 ரூவா 800 ரூவான்னு விற்பாங்க. இங்கெல்லாம் 200 300 ரூவாய்க்கு கேட்டு நம்ம அடித்து பேசி வாங்கிடலாம். லஞ்ச் பேக்கெலாம் 100 ரூவா அப்படின்னு சொல்லி. அதனால் நம்ம வந்து இந்த கேஸ் அடுப்புலாம் 2000 3000ன்றாங்க. இங்கே வந்து 1500 ரூவா 1000 ரூவாங்கிறாங்க. குக்கர் கிக்கர்லாம் பாதி ரேட்டு பாதி ரேட்டு. ஆனால் நம்ம வந்து எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் வந்தோம்னா எல்லாமே தெரிஞ்சது மாதிரியே பேசணும். தெரியாத மாதிரி பேசணும்னு வச்சுக்கோங்க, அதிகமாக தான் விலை சொல்லுவாங்க. அதாவது தொழில் ட்ரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பூராமே பண்ணருவா, ஸ்க்ரூ டிரைவர், வண்டி வாகனத்து இந்த ஈயம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈயம் வந்து நான் வாங்கிட்டு போய் ஒட்டி பார்த்தேன், ஒட்டவே இல்லை. இந்த பூரா டூ வீலரு, ஃபோர் வீலரு இதுக்கு தேவையான கழட்டி மாட்டுற ஸ்பேனர் கீனர் எல்லாமே வச்சுருக்குறாங்க. பூராமே வந்து பழசு, ஆனால் வந்து உழைக்கும். பாதிக்கு பாதி உழைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பண்ணருவா, பழைய காலத்து அருவா, இந்த வடைச்சட்டி, எண்ணெய் சட்டி, வடை சுடுறது, பணியார சட்டி, இது பூராமே வச்சுருக்குறாங்க. புதுசாக இருக்கும், ஆனால் பழசாகவும் இருக்கும். ரெண்டு ரகத்தில் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். இது முறுக்கு புளிகிறது, இடியாப்பம் புளிகிறது, அது இதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா டயர் வந்து செகண்ட்ஸில் வந்து இங்கே டயர் இருக்கும், லாரி டயரு. இது பூராமே டிராக்டர் டயரு, டிராக்டர் சம்மந்தப்பட்டமான டயர் மட்டுமே இது குடோனு. பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் தான் இருக்குது. டிராக்டருக்கு வந்து பின்னாடி டக்கருக்கும் ஃப்ரெண்டுக்கும் அந்த டயர்லாம் மேலே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஆள் காலி ஆயிடுவாங்க. அந்தளவு சரியான வெயிட்டு. உள்ளே போனோம்னா பயங்கரமான ஃபுல்லாக டயராக குமிச்சு வச்சுருக்காங்க. என்னமோ டிவிஎஸ் டயர் இதுக்குள்ளே போனது மாதிரியே பயங்கரமான பயமாயிருச்சு. பூரா எங்கிட்டு பார்த்தாலும் டயர். ஒரு டயரு மேலே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், கை கால் உடஞ்சி போகும். அந்த மாதிரி வெயிட்டு. ஒவ்வொரு டயரும் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் தான் தூக்கணும். ஆனால் தூக்கி உருட்டிட்டோம்னா ஒரு ஆள் உருட்டிட்டு போயிடலாம், அந்த மாதிரி இருக்கும். டயர்லாம் வந்து இந்த ஜிம்முகளுக்கெல்லாம் கொண்டு போய் பழைய டயரை வாங்கி கொண்டு போய் அந்த சுத்தியலை கோடாலியை அதை வச்சு மேலே டம்மு டம்மு டம்முன்னு அப்படியே அடிச்சுட்டே இருப்பாங்க உடம்பு இறுகிறதுக்காக. இந்த வண்டி வந்து ஒரு டயர் வாங்கி ஓட்டினோம்னா உடம்பு இறுகும். ஆமாம்.